வணக்கம். உங்க கேலண்டர்ல அக்டோபர் பதினெட்டாம் தேதியை உடனே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு ஒரே நாள்ல மூணு விதமான தெய்வீக ஆசீர்வாதங்களை நாம பெற போறோம். இது ரொம்பவே ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம எப்படி முழுமையா பயன்படுத்திக்கலாம்னு இப்போ விரிவா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, ஒரே நாள் ஆனா மூணு பெரிய நிகழ்வுகள் நடக்குது. குரு பெயர்ச்சி, சனி பிரதோஷம், அப்புறம் தனந்திரயோதசி. இது ரொம்ப அபூர்வமான ஒரு சேர்க்கை. சரி, இந்த மூணு சக்திகளோட ஆசீர்வாதத்தையும் நம்ம எப்படி முழுசா வாங்கிக்கிறது? எங்க போகணும், என்ன செய்யணும், என்ன வாங்கணும்? வாங்க, இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில தேடலாம்.
நம்ம லிஸ்ட்ல முதல் விஷயம் குரு பெயர்ச்சி. சுபகிரகங்களுக்கெல்லாம் அதிபதியான குரு பகவானோட பெயர்ச்சி ஜோதிட ரீதியா ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்வாங்க. இது நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். அது என்னன்னு இப்ப பாப்போம்.
அப்போ குரு பெயர்ச்சினா என்ன? ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, ஐப்பசி மாசம் முதல் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அவர் உச்சமடையற இடமான கடக ராசிக்கு வர்றாரு. ஒரு கிரகம் அதோட உச்ச வீட்டுல இருக்கும்போது அதோட பலன்கள் பல மடங்கு அதிகமா இருக்கும். அதனாலதான் இந்த பெயர்ச்சியால நிறைய ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம், செல்வம், புகழ்னு எல்லாமே கிடைக்கும்னு நாம எதிர்பார்க்கிறோம்.
சரி, இந்த குருவோட அருளை முழுமையா பெற நாம என்னெல்லாம் பண்ணலாம்? ஒரு மூணு சிம்பிளான வழிகள் இருக்கு. முதல்ல உங்க ராசி எதுவா இருந்தாலும் சரி, குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. ரெண்டாவதா, குருவோட அம்சமான தட்சிணாமூர்த்தி இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அது நம்ம ஞானத்தை அதிகப்படுத்தும். கடைசியா, குரு கவசம் படிக்கிறது நாம எடுக்கிற முயற்சிகள்ல வர தடைகளெல்லாம் நீக்கி வெற்றியை தேடித்தரும்.
அடுத்து அதே அக்டோபர் பதினெட்டாம் தேதி நாம அடைய போற ரெண்டாவது வரம் சனி பிரதோஷம். சிவபெருமானோட அருளை பெறுவதற்கு இதைவிட ஒரு நல்ல நேரம் இருக்கவே முடியாது.
சனி பிரதோஷம்னா சனிக்கிழமை அன்னைக்கு வர்ற திரையோதசி திதியில சிவனை வழிபடுறது. இந்த நாள்ல நந்தியையும் சிவனையும் நாம வணங்குனா இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவங்கள் மட்டும் இல்ல, போன ஜென்மத்துல செஞ்ச பாவங்கள் கூட கரைஞ்சு போயிடும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு.
இங்க டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாயங்காலம் கரெக்டா நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த ஒன்றரை மணி நேரம் தான் பிரதோஷ காலம். இந்த குறிப்பிட்ட நேரத்துல சிவனை நாம கும்பிடுறது மத்த நேரத்துல கும்பிடுறதை விட பல மடங்கு அதிகமான பலன்களை தரும். சோ இந்த நேரத்தை மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
பிரதோஷ நேரத்துல சிவன் கோவிலுக்கு போய் நம்மால முடிஞ்ச அபிஷேக பொருட்களை கொடுக்கறது ரொம்ப விசேஷம். சிவனுக்கோ இல்ல நந்திக்கோ பால், தயிர், தேன், சந்தனம்னு நம்மால என்ன முடியுமோ அதை கொடுக்கலாம். அதோட சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச வில்வ இலைகளையும் விநாயகரோட அம்சமான அருகம்புல்லையும் சமர்ப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அபிஷேகம் நடந்துட்டு இருக்கும்போது நாம சும்மா வேடிக்கை பார்க்காம சிவபுராணமோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச சிவன் பாடல்களையோ மனசு உருகி பாடுனீங்கன்னா அந்த வழிபாடை இன்னும் பவர்ஃபுல்லா மாறும். உங்க வேண்டுதல்கள் நேரடியா இறைவன் கிட்ட போய் சேரும்.
இப்ப நாம மூணாவது மற்றும் இந்த நாளோட கடைசி சிறப்பு நிகழ்வான தனத்ரயோதசிக்கு வந்துட்டோம். இந்த நாள் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் ஒன்னா அள்ளி கொடுக்கிற ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம்.
தனத்ரயோதசி அன்னைக்கு நம்ம ரெண்டு முக்கியமான தெய்வங்களை வணங்குறோம். ஒருத்தர் ஆரோக்கியத்தோட கடவுளான தன்வந்திரி பகவான், இவர்தான் ஆயுர்வேதத்தையே உருவாக்கினவர். இன்னொருத்தர் செல்வத்தோட தெய்வமான மகாலட்சுமி. அவங்க பாற்கடல்ல இருந்து வெளிப்பட்ட நாள் இதுதான். ஆக ஆரோக்கியமும் செல்வமும் ஒரு சேர கிடைக்கிற நாள் இது.
இந்த நாள்ல நாம எப்படி ஆசீர்வாதத்தை பெறுறது? முதல்ல நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்வாங்க இல்லையா, அதுக்கேத்த மாதிரி தன்வந்திரி பகவான வணங்கி நல்ல ஆரோக்கியத்துக்காக வேண்டிக்கோங்க. ரெண்டாவதா ஸ்ரீ மகாலட்சுமி மற்றும் குபேர மந்திரங்களை சொல்லி உங்க வீட்ல செல்வ வளம் பெருகணும்னு வழிபடுங்க. கடைசியா உங்க வீட்டுக்கு செழிப்ப கொண்டு வர மாதிரி சில மங்களகரமான பொருட்களை வாங்குறது இந்த நாளோட ஒரு முக்கியமான அம்சம்.
என்ன வாங்குறதுன்னு யோசிக்கிறீங்களா? வட மாநிலங்கள்ல தங்கம் வெள்ளி வாங்குறது ஒரு பெரிய பழக்கமா இருக்கு. ஆனா அது எல்லாராலையும் முடியாது. அதுக்கு பதிலா மகாலட்சுமியோட அம்சமா பார்க்கப்படுற மஞ்சள், உப்பு, அரிசி மாதிரியான பொருட்களை வாங்குறது ரொம்ப அவசியம். இது நம்ம வீட்டுக்கு வளத்து கொண்டு வரும்னு நம்பப்படுது.
சரி, இப்போ நாம பார்த்த இந்த மூணு விசேஷங்களையும் ஒரே இடத்துல சுருக்கமா பார்க்கலாம். இந்த நாளை நீங்க எப்படி ஈஸியா பிளான் பண்ணலான்னு இது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
இதோ பாருங்க, இந்த நாளுக்கான உங்க முழுமையான பிளான் இதுதான். குரு பெயர்ச்சிக்கு குரு பகவான நினைச்சு மஞ்சள் பூக்களை கொடுங்க. சனி பிரதோஷத்துக்கு மறக்காம சாயங்காலம் நாலரை மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள சிவன் கோவிலுக்கு போங்க. தனத்ரயோதசிக்கு தன்வந்திரி மற்றும் லக்ஷ்மிய வணங்கி உங்க வீட்டுக்கு மங்களகரமான பொருட்களை வாங்கிட்டு வாங்க. வேணும்னா இந்த அட்டவணைய ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இந்த புனிதமான நாள்ல எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய வாழ்க.
இந்த விளக்க உரைக்கு தேவையான இவ்வளவு விரிவான தகவல்களையெல்லாம் தொகுத்து வழங்கியவர் அரகண்டநல்லூரைச் சேர்ந்த திரு கே மகாலிங்கம் ஐயர் அவர்கள். அவருக்கு நம்ம மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம்.
சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த மும்மூர்த்தி வரங்கள் நிறைஞ்ச நாள்ல உங்களோட முதல் பிரார்த்தனை எதுக்காக இருக்கும்? குருவோட அருளை தேடி போவீங்களா? சிவனோட கருணைக்காக வேண்டுவீங்களா? இல்ல லக்ஷ்மியோட செல்வத்தை உங்க வீட்டுக்கு வரவேற்பீங்களா? உங்க பயணத்தை நல்லா திட்டமிடுங்க. இந்த நாளோட எல்லா வளங்களையும் பெறுங்க. நன்றி.